Hi everyone. Welcome to I Think You Think channel.
இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்ஸலில் tips and tricks part two. So already வந்து ஒரு எக்ஸல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்கலன்னா இப்போ பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இதோட அதோட அது வந்து ரொம்ப basic level of tips and tricks. இது அதோட next level of tips and tricks. So இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது cell locking reference F four. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரு டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவில் இந்த டேட்டாவில் இங்கே என் டூ அப்படின்ற இடத்துல நான் சிக்ஸ் அப்படின்ற வேல்யூவை மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு எம் ரோவில் இருக்கக்கூடிய வேல்யூஸோட இந்த என் டூவை எனக்கு ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். பட் இந்த என் டூவில் மட்டும்தான் நான் அந்த சிக்ஸ் ஹண்ட்ரடை மென்ஷன் பண்ணியிருப்பேன். ரெகுலர் ரெஸ்ட் ஆஃப் the காலமில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது? இப்போ நார்மலாக அங்கே சிக்ஸ்ன்னு போட்டு நான் எம் ரோவில் இருக்கக்கூடிய காலமோட இதை ஆட் பண்ணிட்டு வந்தேன்னா எல்லா ரோக்கும் சேஞ்ச் ஆகிட்டே வரும் வேல்யூஸு. ஸோ ஃபஸ்ட் ரோக்கு மட்டும்தான் சிக்ஸோடு இருக்கும். செகண்ட் ரோக்கு அதுக்கு அடுத்த வேல்யூ எடுத்துக்கும், தேர்ட் ரோக்கு அதுக்கு அடுத்த வேல்யூ எடுத்துக்கும். ஸோ சிக்ஸ் வந்து ஃபிக்ஸடாக இருக்காது. அதை ஃபிக்ஸடாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே என் டூவை கிளிக் பண்ணி ஃபங்க்ஷன் எஃப் ஃபோர், அதாவது ரெண்டுத்துக்கு முன்னாடியும் டாலர் சைன் போடணும். என்னுக்கு முன்னாடி ஒரு டாலர் சைன், டூவுக்கு முன்னாடி ஒரு டாலர் சைன். ஸோ that இது என்ன என்னன்ற காலத்தை ஃப்ரீஸ் பண்ணும் டாலர், அண்டு டூன்ற ரோவையும் ஃப்ரீஸ் பண்ணும் டாலர். ஸோ ஒன்ஸ் இது ஃப்ரீஸ் பண்ணிடுச்சுன்னா அந்த சிக்ஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக எல்லா காலத்தில் இருக்கக்கூடிய ரோஸ்க்கும் மேட்ச் ஆகிடும் இது ஆட்டோமேட்டிக்காக. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக ஆட் ஆயிருக்கு. So ten plus six sixteen, nine point one fifteen, nine point seven fifteen, eight point eight fourteen அப்படின்னு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இப்படி தான் வந்து ஒரு ரோவை ஒரு பர்டிகுலர் காலத்தை ஃப்ரீஸ் பண்ணுறது ட்ரிக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்டு ப்ளஸ் ஈக்குவல் டு அப்படின்னா எதுக்காக, அது வந்து ஒரு டேட்டாவை சம்மப் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். ஓகேவா?
இப்போது யூஸ்வலாக நம்ம எப்படி சம பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேட்டாவை சம பண்ணணும் அப்படின்னா லைக் எந்த டேட்டாவை ச சம பண்ணணுமோ அந்த டேட்டாவை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒரு எம்டி செல் ஓட சேர்த்து செலக்ட் பண்ணி மேலே அந்த சிக்மா சிம்பிள் போட்டோம் அப்படின்னா, மேலே அந்த சம் அப் சிம்பிள் போட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சம் அப் பண்ணி கொடுத்துரும். இல்லை அப்படின்னா ஈக்குவல் டு சம் அப்படின்னு போட்டு என்ன டேட்டா வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டு என்ட்ரு கொடுத்தோன்னா அதுவும் சம் அப் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. அதை விட ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கே நம்ம சம் அப் பண்ணணுமோ அப்படியே பாட்டம் மோஸ்ட் ரோவில் ஒரு எம்டி செல்லில் செலக்ட் நெக்ஸ்ட் எம்டி செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்ட்டு ப்ளஸ் ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்கிற டேட்டா எல்லாத்தையுமே சம பண்ணி கொடுத்துரும். இன்கேஸ் ரோ உங்களுக்கு சம பண்ணணும் அப்படின்னா ரோவோடைய ரைட் மோஸ்ட்டு செல்லில் வச்சுட்டு அதில் ஆல்ட்டு சம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதையுமே சம பண்ணி கொடுத்துரும் நமக்கு. ஸோ இப்படி தான் ஒரு டேட்டாவை ஈஸியாக சம பண்ணுறது. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா free span. So free span எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டு இது முடிச்சாச்சு. ஸோ இப்போ ஃப்ரீ ஸ்பேன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மகிட்ட இந்த ஒரு டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவை என்ன இப்போது அந்த பேஜை நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது எனக்கு மேலே இருக்கக்கூடிய ஹெட்டிங்ஸ் எல்லாமே மறைஞ்சிடுது. ஸோ அந்த ஹெட்டிங்ஸ்லாம் மறையாமல் வச்சுக்கிறதுக்கு தான் எனக்கு ஃப்ரீ ஸ்பேன் வந்து யூஸ் ஆக போகுது. ஸோ இது வந்து எப்படி எடுக்கணும்னா, மேலே போய் ரிப்பனில் வியூவில் ஃப்ரீ ஸ்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு ஃப்ரீ ஸ்பேன் அப்படின்னு ஃப்ரீ ஸ்பேன் அப்படின்ட்டு இருக்கும். அதில் போய்ட்டு எங்கே நமக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஸ்பேன் கொடுத்தோன்னா ஃப்ரீஸ் ஆகிடும். இல்லை டாப் ரோ வேணும் அப்படின்னா டாப் ரோ மட்டும் டாப் ரோ ஃப்ரீ ஸ்பேன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதை பண்ணோன்னா டாப் ரோ மட்டும் செலக்ட் ஆகிடும். இல்லை பர்டிகுலராக எனக்கு ஒரு செல்லுலேருந்து லெஃப்ட்டு டாப்பு ரெண்டுமே ஃப்ரீஸ் ஆகணும் அப்படின்னும் போது அந்த ஒரு பர்டிகுலர் செல்லில் வச்சுட்டு நான் அதை வந்து ஃப்ரீ ஸ்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். கொடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ எனக்கு லெஃப்ட் சைடுமே லாக் ஆகிடும் அண்டு டாப்பில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்குமே லாக் ஆகிடும். ஸோ that என்னால் ஈஸியாக நிறைய டேட்டாவை செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பேனை யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரிக்.
ஓகே, இப்போது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது how to copy a sheet. Control shift drag. So ஒரு ஷீட்டை எப்படி ஈஸியாக ட்ராக் பண்ணி பக்கத்து ஷீட்டுக்கு புதுசாக ஒரு ஷீட்டை க்ரியேட் பண்ணுறேன். இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஷீட் க்ரியேட் பண்ணோன்னா என்ன பண்ணுவோம், அந்த பர்டிகுலர் அங்கே நம்ம ஒரு ஷீட்டை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி அதில் காப்பி அந்த பர்டிகுலர் ஷீட்டை செலக்ட் பண்ணி அதில் காப்பி அப்படின்னு கொடுத்து க்ரியேட் காப்பின்னு சொல்லி கீழே கொடுப்போம். கொடுத்தா அது வந்து இன்னொரு ஷீட்டு டூ இல்லை த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். வேற அப்படி பண்ணாமல் கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு ப்ளஸ் அப்படியே அந்த ஷீட்டை ட்ராக் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து ஒரு புது ஷீட்டு க்ரியேட் ஆகிடும். ஸோ இப்படி தான்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா filtering a data. So control plus shift plus L. இது எப்படி பார்க்குற இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இங்கே ஒரு டேட்டா இருக்குது. இந்த டேட்டாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னும் போது இங்கே மேலே ரிப்பனில் போயிட்டு ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபில்டர் ஆகும். வேறு அப்படி இல்லாமல் கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு எல், ஸோ அந்த அந்த ஷீட்டில் ஃபில்டு காலம்ஸில் ஏதோ ஃபில்டு செல்லில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் எல் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஃபில்டர் ஆப்ஷன் ஒர்க் அவுட் ஆகிடும். ஓகே, திருப்பி கண்ட்ரோல் ஷிஃப்ட் எல் கொடுத்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடும். Okay, next select all data. இது எப்படி பண்ணுறது? ஸோ செலக்ட் ஆல் டேட்டானா எனக்கு இந்த டேட்டா ஃபுல்லாக செலக்ட் ஆகணும் இது மாதிரி. ஸோ இது மாதிரி சின்னதாக இருக்குது, அதனால நான் இப்படி ட்ராக் பண்ணி செலக்ட் பண்ணிடுறேன். வேற இதே ஒரு லாங் டேட்டாஸ் இருந்தது அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கு இப்படி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபில்டு செல்லில் ஏதோ ஒரு லொக்கேஷனில் வச்சுட்டு கண்ட்ரோல் ஏ அப்படின்னு கொடுத்தோன்னா எந்த செல்லெல்லாம் நம்ம ரைட் பண்ணி வச்சுருக்கோமோ, எந்த செல்லெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த செல் வரைக்கும் ஃபுல்லாக செலக்ட் ஆகிடும். ஸோ இதுதான் பர்பஸ் ஆஃப் கண்ட்ரோல் ஏ. எப்படி ஒரு செல்லை செலக்ட் பண் எப்படி ஒரு கம்ப்ளீட்டு ஃபில்டு செல்ஸை செலக்ட் பண்ணுறது.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைடு காலம். ஒரு காலத்தை எப்படி ஹைட் பண்ணுறது, அதுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் செல்லில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ எனக்கு இந்த எஃப் காலத்தை ஹைட் பண்ணணும். யூஸ்வலாக ஹைட் பண்ணுறதுக்கு வந்துட்டு இப்படி அந்த காலத்தை ரைட் கிளிக் பண்ணி இங்கே போயிட்டு ஹைட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து ஹைட் பண்ணுவோம். ஓகேவா? வேற இப்போ அப்படி பண்ணாமல் டேரெக்டாக இந்த செல்லை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஜீரோ அப்படின்னு போட்டால் ஹைட் ஆகிடும். இப்படிதான் ஒரு காலத்தை ஈஸியாக ஹைட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ரோவை எப்படி ஹைட் பண்ணுறது, கண்ட்ரோல் நைன். இப்போ ரோக்கும் அதே ஃபார்மேட்டு தான். இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி நம்ம ஹைட் பண்ணுவோம். ஓகே, இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஹைட் பண்ணுவோம். வேறு அப்படி இல்லாமல் என்ன பர்டிகுலர் இந்த ரோ மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் நைன். ஸோ திருப்பியும் செலக்ட் பண்ணணும்னா திருப்பி செலக்ட் பண்ணும்போது கண்ட்ரோல் நைன். இப்படிதான் வந்து ஈஸியாக ஒரு ரோவை ஹைட் பண்ணுற ட்ரிக். நெக்ஸ்ட்டு ஃபார்மேட் செல், அது எப்படி பண்ணுறது? இப்போ இந்த ஒரு செல்லை வந்து நான் பர்டிகுலராக ஃபார்மேட் பண்ணணும்னா ஹோமில் போயிட்டு இந்த செட்டப்பில் நான் பண்ணணும். வேறு அப்படி இல்லாமல் கண்ட்ரோல் ஒன் அப்படின்னு கொடுத்தோன்னா எனக்கு இந்த ஃபார்மேட் செல் செட்டிங்ஸ் வந்துடும். ஸோ இதில் போயிட்டு நான் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Currency, alignments, fonts, borders, fill எல்லாத்தையுமே வந்து என்னால் இங்கே மாற்றிக்க முடியும் ஈஸியாக வித்தின் ஒன் கிளிக்கில். நெக்ஸ்ட் வந்து page breakup for print adjustment. So இப்போ யூஸ்வலாக நம்ம பிரிண்ட்டு கொடுக்குறோம். ஓகே, இப்போது யூஸ்வலாக நம்ம இங்கே வந்து பிரிண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னும் போது நமக்கு தேவையான பேஜஸ் மட்டும் எனக்கு செலக்ட் ஆகணும். அப்போ அங்கே வந்து அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிட்டு நான் வியூவில் போயிட்டு பே அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வியூவில் போயிட்டு நார்மல்னு இருக்கிறது பக்கத்தில் பேஜ் பிரேக்கப் அப்படின்றது கொடுத்தோன்னா ஸோ எனக்கு இந்த மாதிரி பேஜஸை செலக்ட் ஆகிடும். ஸோ பேஜ் ஒனில் இவ்வளோ லென்த்து தான் வரப்போகுது. இந்த டேட்டாலாம் பேஜ் ஒனில் வந்துடும். இந்த டேட்டா பேஜ் டூவில், இந்த டேட்டா பேஜ் த்ரீயில், இந்த டேட்டா பேஜ் ஃபோரில் வந்துடும். ஓகே, அது இல்லாமல் இங்கே பேஜ் ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எனக்கு ஒரு காலம் ஆட் ஆச்சுனாலே போதும். ஸோ அப்படிங்கும்போது நான் இங்கே ட்ராக் பண்ணி விட்டனாலே எனக்கு அந்த டேபிள் வந்து மிச்சமாயிடும். ஸோ இப்போ அந்த டேட்டா எனக்கு பிரிண்டே ஆகாது. இப்போ என்னால் இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் ஈஸியாக. ஸோ இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேஜஸாக வரப்போகுது. இல்லை உங்களுக்கு ரோஸை இன்க்ளூட் பண்ணணுன்னாலும் இப்படி பண்ணிக்க முடியும் நம்மளால். ஓகே, ஸோ இப்படி தான் வந்து பேஜ் பிரேக்கப் டேட்டா பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி பார்ட் டூவில் மல்டிபிள் நம்பர் ஆஃப் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிட்டோம்.
ஆல்மோஸ்ட் இந்த வீடியோவில் டென் ட்ரிக்ஸ் கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கொலீக்ஸ் அண்ட் பியர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். And I think you think சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Wish you all success, all the best. Thank you for watching the video.